ஜெய்பீம் ஐயா, ஜெய்பீம், ஜெய்பீம்.
ஜெயபீம் சார்.
லண்டனிலிருந்து திருமங்கையாழ்வாருடைய சிலை இந்தியாவுக்கு வருகிறது. அது பற்றி ஒரு பதிவு பாசறை முரசு ஏற்கனவே வந்து வந்திருக்கிறது. அது சம்பந்தமாக பெரும்பான்மையினர் அதை ஆதரித்து வெளியிட்டிருக்கார்கள், கருத்து சொல்லியிருக்கார்கள். ஒரு சிலர் அதை விமர்சனம் செய்திருப்பார்கள். அந்த விமர்சனத்துக்கு தங்களுடைய பதிலை எதிர்பார்க்கின்றோம்.
ஓ, மகிழ்ச்சி மகிழ்ச்சி சார். அதாவது ஒரு கருத்தை பதிவு பண்ணும் பொழுது அதற்கு ஆதரவும் விமர்சனமும் வருவதுதான் வந்து நிதர்சனம். விமர்சனங்களை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அந்த விமர்சனங்களில் சொல்லப்பட்டிருக்கின்ற கருத்துக்கள் எப்படிப்பட்டது என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். திருமங்கையாழ்வார் பற்றி நாம போட்ட கருத்தில் வந்து ஆங்கிலேயர்களுக்கு திருமங்கையாழ்வாரை திருப்பி கொடுக்கிற மனம் இருக்குது. அகோபில மடத்துக்கு சூளாமணி புத்த விகாரிலிருந்து திருமங்கையாழ்வாரால் திருடப்பட்ட இதுக்கு பதிவு இருக்குது, வரலாறு இருக்குது, எழுத்துக்கள் இருக்குது, சான்றுகள் இருக்குது. திருமங்கையாழ்வாரால் திருடப்பட்ட தங்கத்திலான பகவான் புத்தர் சிலையை அகோபில மடம் திருப்பி தருமா? இதுதான் நான் கேட்டிருக்கின்ற கேள்வி. சரிங்களா? அந்த கேள்வியாக தான் கேட்டிருக்கிறேன்.
சரி,
அதுல விமர்சனம் வைத்திருப்பவர் வந்து ஆஹ் அதற்கான அதை எப்படி சொல்கிறீர்கள் என்று. இதை வந்து திருமங்கையாழ்வார் அவர்களை பற்றி நிறைய யூடியூப்ஸ் இருக்குது. அதில் வந்து தங்கத்திலான புத்தரை எப்படி அழகாக திருடினார் என்று ஒரு பதிவு இருக்கிறது. அதுல அதுல ஒரு அம்மா பேசுறாங்க அந்த வீடியோல.
இருக்கிறது இருக்கிறது.
அவங்க வந்து ஆஹ் அப்ரூவ்டு பேச்சாளர், ஆழ்வார்களை பற்றி பேசுவதற்கான அப்ரூவ்டு பேச்சாளர். அந்த மாதிரி சொல்றாங்க, புத்த விகாரைகளை கபலீகரம் செய்தாவது கொள்ளையடித்தாவது வைணவத்திற்கான ஆலயங்களை கட்டுவதற்கு ஆண்டவனே அனுமதித்திருக்கிறான் என்பது போன்று அந்த அம்மாவுடைய பேச்சு இருக்கு. அதை பற்றி எனக்கு சரியா தெரியாது, அந்த அம்மா தான் சொல்லியிருக்காங்க. அதை பாட்டு அதை அதற்கு அடுத்தாற் போல ஆழ்வார்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, அதுல என்ன பதியப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நாங்களும் பார்த்தோம். அதுல அந்த அம்மாவே சொல்றாங்க, அவர் இங்கிருந்து சூளாமணி புத்த விகாருக்கு போனார் திருமங்கை ஆழ்வார். அங்கு பௌத்தர்களைப் போல மொட்டை அடித்துக் கொண்டார். பௌத்தர்களைப் போலவே நடித்து உள்ளுக்குள்ளே நுழைந்து அவர்களில் ஒருவராக மாறினார். பின்னர் அங்கிருந்த புத்தர் சிலையை, தங்கத்திலான புத்தர் சிலை ரகசியமான இடத்தில் வைக்கப்பட்டிருந்தது. அதனை எடுப்பதற்காக ஒருவரை இறக்கினார். அதனை எடுத்து கொடுத்த உடனே அந்த எடுத்து கொடுத்தவன் கொடுக்கும்போது ஆஹ் கொஞ்சம் மெல்லிய உடலா இருக்கான்னா அப்புறமா வலுவாகிறான்.
வெளியே
அதனால அவன் மேல வரவில்லை, இயலவில்லை, அவன் விட்டுறாங்க. அதன் பிறகு அந்த சிலையை லாவகமாக எடுத்து சென்றார்.
அதை வைத்து ஸ்ரீரங்கத்திற்கான கோவில் பணிகளை செய்தார் என்பது அந்த காணொலியிலே இருக்கிறது.
புராணம்.
அந்த காணொலியில் அவர்கள் சொல்வது என்னவென்றால், ஆழ்வார்களுடைய பாசுரங்களிலே இவைகள் இருப்பதாக அவர்களே அதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். இதைத்தான் நான் எடுத்து சொல்லுகின்ற பொழுது, கடந்த அங்க ஆங்கிலேயருடைய ஆட்சியிலே தமிழகத்திலிருந்து திருடப்பட்டு இங்கிலாந்து நாட்டிலே பல்கலைக்கழகத்திலே வைக்கப்பட்டிருந்த திருமங்கை ஆழ்வாருடைய சிலை நம்முடைய அரசாங்கத்தின் முயற்சியினாலும் அதிகாரிகளுடைய பெருமுயற்சியினாலும் மீண்டும் நம்முடைய நாட்டிற்கு வருகிறது. மகிழ்ச்சி என்று நான் அதில் பதிவு செய்திருக்கிறேன். ஆங்கிலேயர்களால் திருடப்பட்ட திருமங்கை ஆழ்வார் மீண்டும் தமிழகத்திற்கு வருகிறார். திருமங்கை ஆழ்வாரால் திருடப்பட்ட தங்கத்திலான புத்தர் சிலையை அகோபில மடம் சூளாமணி புத்த விகாருக்கு தருமா என்கின்ற கேள்வி வைத்திருக்கிறேன். ஏனென்றால் அவர்கள் தானே வைணவத்திற்கு ஆதாரமானவர்கள். அதனால் நான் அந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறேன். யாருக்கானும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் காணொலிகளை திருமங்கை ஆழ்வார் பற்றி அவர்கள் சொல்லியிருப்பதை மீண்டும் கேட்டு பார்க்கட்டும். அதை விட ரொம்ப அருமையாக அவர் என்னம்மா அருமையா அந்த திருட அந்த கலவை செய்திருக்கிறார் என்ற கருத்தையும் பதிவு செய்திருக்கிறார்கள். நீங்க பார்க்கலாம். பார்த்துட்டு நீங்களும் அது சம்பந்தமா இது சரியா தவறா என்பதையும், சூளாமணி புத்த விகார் மீண்டும் எழ வேண்டுமா, அந்த புத்த விகாருக்கு மீண்டும் தங்க புத்தர் போய் சேர வேண்டுமா? இந்த விகார் என்கின்ற வார்த்தை இருப்பதனால்தான் கோவில் என்ற வார்த்தைக்கும் விகார் என்ற வார்த்தைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. பிற்காலத்திலே இப்போது நடக்கிறது இல்லையா, மசூதி கோயிலாவது கோயில் மசூதியாவது சர்ச் மசூதியாவது சர்ச் வந்து கோயிலாவது, இப்படி இந்த பிரச்சனைகள் போல மீண்டும் விகார்களை தேடப் போகிறார்கள் இந்த மக்கள் என்பதற்காக சிலர் இதையும் கோவில் என்று சொல்லிவிட்டால் இந்த பிரச்சனை முடிந்துவிடும் என்ற சதி வேலையில் இறங்கியிருக்கிறார்கள். அவர்கள் வேறெங்கிருந்து வந்தாலும் பரவாயில்லை, பௌத்தத்தையே கையில் எடுத்துக்கொண்டு பௌத்தத்தை காப்பாற்றுவதற்கு போல எப்படி நாகார்ஜுனர் காலத்திலே பௌத்த மதத்தை அழிப்பதற்காக வேதியர்கள் உள்ளே நுழைந்ததாக வரலாறு சொல்லுகிறதோ, அதே போல மாற்றார்கள் வந்து நுழைந்திருந்தால் கூட பரவாயில்லை, பௌத்தத்தை காப்பாற்ற வேண்டியவர்கள் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களும் நம்முடைய பாட்டனார் அயோத்திதாச பண்டிதர் சொன்ன அந்த பௌத்தத்தை காப்பாற்ற வேண்டியவர்களே இப்படி ஒரு சூழ்ச்சியை செய்வது இது போன்ற பிரச்சனைகள் எதிர்காலத்திலே வந்துவிடக்கூடாது என்று யாரோ ஹிடன் அஜெண்டா மறைமுகமாக தீர்மானம் கொடுத்து அதை நிறைவேற்றுகின்ற வேலையைத்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற சந்தேகம் அனைத்து மக்கள் மத்தியிலும் எழுகிறது. எங்களுக்கும் அந்த சந்தேகம் எழுகிறது. ஜெய்பீம்.